அஸ்ஸலாமு அலைக்கும். அடுப்பே ஆன் பண்ணாமல் ரொம்ப குறைவாக மூணே மூணு பொருளை வச்சு டக்குன்னு நம்ம இந்த ஸ்வீட் செஞ்சிடலாம். ஈத் ஸ்பெஷல் ஸ்வீட் இது எப்படி செய்கிறதுன்னு இப்போ குயிக்காக பார்த்துடலாம். ஸ்வீட்னாலே பாலை சுண்ட சுண்ட காய்ச்சி ரொம்ப டைம் செலவு பண்ணணும், அந்த வேலையே இல்லை. ஏன்னா இதுக்கு அடுப்பே ஆன் பண்ண போகிறதில்ல. இதுக்கு பார்த்திங்கன்னா அமுல் மில்க் பவுடர் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மில்க் பவுடர் வேணாலும் கடையில் கிடைக்கிறத எடுத்துக்கலாம். இது ஒரு 200 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இதுக்கு பெருசாக அளவு எதுவுமே தேவையில்லை. இதில் சுகர்லாம் சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா இதில் இருக்க சுகரே போதும். எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்தோம் அப்படின்னா திகட்டுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்வீட் கொஞ்சம் கூட அந்த பவுடராக வந்து சுகரை வந்து அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து சுகர் தனியாக சேர்க்கல, இதோட சுகரே போதும்னு சொல்லிட்டு இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை வந்து நல்லா உருக்கிட்டு சேர்த்துக்கலாம். நெய்யை கொஞ்சம் சூடான இடத்துல அடுப்புக்கு பக்கத்தில் வச்சாலே நம்மளுக்கு நல்லாவே வந்து உருகிரும். அதையே வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு, அதாவது கரெக்டான அளவெல்லாம் நம்மளுக்கு இதில் தேவையில்லை. அதனால இந்த உருண்டை பிடிக்கிற அளவுக்கு, அதாவது ஒரு சாஃப்டான மாவு பதத்துக்கு வர்ற அளவுக்கு நல்லா காய்ச்சி ஆற வச்சுருந்த பால், கெட்டியான பால், ரொம்ப தண்ணி சேர்த்துறாம கொஞ்சம் கெட்டியாக பாலை காய்ச்சி வச்சுக்கோங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிக்கலாம். அந்த பால் சேர்க்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக சேர்க்கணும். கொஞ்சம் சேர்த்தாலே போதும், நல்லா வந்து கெட்டியாகவே ஆயிரும். அதனால் பார்த்து சாஃப்டாக வர மாதிரி நல்லா பார்த்து பக்குவமாக வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னாடி இதை 2 பாகமாக பிரிச்சுக்கலாம். கொஞ்சம் டிசைனுக்காக தான், வேறு எதுக்காகவும் இல்லை. இல்லாட்டினா ரவுண்ட் ரவுண்டாக நம்ம இப்படியே கூட உருட்டிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவருக்காகவும் இன்னும் கொஞ்சம் அந்த டிசைனுக்காகவும் தான் இந்த மெத்தடு செய்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா ஃபுட் கலர் சேர்ப்பாங்க. நான் ஃபுட் கலர் சேர்க்க விருப்பம் இல்லாதனால நான் வந்து இதில் பார்த்தீங்கன்னா சாக்லேட் ஏஜென்சி வந்து சேர்த்துருக்கேன். ஜூஸ் போடுறதுக்கு நம்ம கடைகளில், சூப்பர் மார்க்கெட் எல்லா கடையிலையுமே கிடைக்கும். அதை வந்து இந்த கலருக்காக கொஞ்சமாக ஒரு 3 ட்ராப்ஸ் வந்து இந்த ஒரே ஒரு பாகத்தில் சேர்த்துக்கிறேன். ஒரு பாகம் வந்து வெள்ளையாகவே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். இதுக்கு பதிலாக கேசரி பவுடர் அல்லது வந்து நம்ம ஏதாவது ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். இது ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா சம அளவு, ரெண்டுமே ஒரே அளவாக வந்து உருட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டையுமே இதே மாதிரி உருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து ஒரு டிசைன் மாதிரி செய்ய போகிறோம். அப்படி விருப்பம் இல்லை அப்படின்னா இதை ரெண்டையுமே வந்து இதே மாதிரி உருட்டினோடனே நீங்கள் வந்து பரிமாறலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும் இதுவே. இப்போ எல்லாத்தையுமே உருட்டியாச்சு. இப்போ ஒயிட்டாக இருக்கு இல்லையா, இதை வந்து இந்த மாதிரி தட்டி வச்சுட்டு இதுக்குள்ளே அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிறத உள்ளே வச்சுக்கலாம். ப்ரௌன் கலரில் இருக்கிறத உள்ளே வச்சு இந்த மாதிரி ஒயிட் கலர் வந்து மேலே எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா வந்து தடவி விட்டுடலாம். லேசாக வந்து தொட்டு தொட்டு அப்படியே தடவணும் அப்படின்னா அந்த ப்ரௌன் கலர் மறையிற அளவுக்கு தடவுனா போதும். நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து உள்ளே மறைஞ்சிரும் அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிறது. வீடியோவில் பார்க்க வந்து கொஞ்சம் கஷ்டம் மாதிரி தெரியும், ஆனால் ஈஸியாக வந்து நம்ம வந்து அதை வந்து மறைச்சி ஃபில் பண்ணிடலாம். இந்த மாதிரியும் பண்ணலாம், இல்லாட்டினா ப்ரௌன் கலர் வெளியிலையும் ஒயிட் கலர் வந்து உள்ளேயும் இருக்கிற மாதிரி கூட பண்ணலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே மறைச்சிட்டு இந்த மாதிரி இப்போ உருண்டை பிடிச்சிக்கிறேன்.
அவ்வளோதான். இப்போ ரொம்ப சூப்பராக வந்து உருண்டை பிடிச்சாச்சு. இதே மெத்தடில் எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சிடலாம். நான் இதுக்கு வந்து சாக்லேட் ஏஜென்சி உள்ளே சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ரோஸ் மில்க் ஏஜென்சி கூட சேர்க்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சாச்சு. லாஸ்ட்டாக வந்து கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ரம்ஜானுக்கு முன்னாடி நாள் கூட நீங்கள் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இன்னும் நல்லா வந்து செட் ஆகிருக்கும். இப்போ ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஈஸியான ஸ்வீட் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நிறைய ஈஸி அண்ட் டேஸ்டியான ரெசிபி நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.